நான் ஒரு நாளைக்கு தொள்ளாயிரத்தி ஐந்து ரூபாய் சம்பளம் வாங்குகிறேன். உன்னை கண்மணி போல பார்ப்பேன். ம் அப்புறம் லவ்லி. Hi hi lovely. சாப்பிட்டாச்சா? இனிமே தான் சாப்பிடணும். அப்படியே நாலு பேர் லைக் போடுங்க. ஐம்பது லைக் வந்தோடனே நான் சப்ஸ்கிரைப் அதாவது முடிச்சிடுறேன் லைவை. சைடு இது என்னது? இது பேர் தெரியலையே. அப்படியே மூணு பேர் லைக் போடுங்க, நான் லைவை முடிக்கிறேன். யார் யார் இருக்கீங்க? சரண்யா உன் லைவுக்கு தினம் வருவேன். வாங்க வாங்க. அப்போ தினமும் ஒரு கச்சேரி இருக்குது. ஆனந்த் ப்ரோ அது என் ஆள். அட பாவிகளா, ரெண்டு ஆனந்தும் பேசிக்கிங்க. ஆனந்த் ப்ரோவான். இப்போ உள்ள இப்போது உள்ளே போய் நோண்டுங்க. எங்கே நோண்டணும்? இப்போ உள்ளே போய் நோண்டுங்க. நோண்டுங்கன்னா ஆயாம் தஞ்சாவூர் மகேஷ். வாங்க வணக்கம் மகேஸ்வரன். உனக்கு லைக் போட்டாச்சு சரண்யா, thank you. இவ்வளோ நேரம் போடாமல் தான் பேசிகிட்டு இருந்தீங்க வாயி. இன்னும் ரெண்டு பேர் லைக் போடுங்க, லைவை முடிக்கிறேன். ரெண்டே லைக். அதுக்கு மேலே போட்டாலும் உங்கள் இஷ்டம்தான். ஆனால் இப்போதைக்கு ரெண்டு லைக் போட்டிங்கன்னா ஒரு ஐம்பது லைக் வந்துச்சுன்னா லைவை முடிப்பேன். யார் அது ஹார்ட் சிம்பிள்? அண்ணா நீங்களா? லைவு முடிக்க போகிற சமயத்தில் வரீங்க. நேற்றும் அப்படித்தான். நான் லைக் போட்டுட்டேன். போட்டது ஏன் க்ளோஸ் ஆகுது? நீங்கள் லைவ் முடிக்க வேண்டாம். ஆமாம், நான் இப்படியே உக்காந்துருக்கேன் கண்ணு முழிச்சிக்கிட்டு. புவனேஷ் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? பாண்டியன் சரி சரண்யா, உன் கவிதையாக இருந் உன் கவிதையாக இருந்தான் அதுதான் பேடவில்லை. என்ன பேடவில்லை? போடவில்லையா? சாரி சரண்யா, உன் கவிதையாக இருந்தான் அதுதான் போடவில்லை. சாப்பிட்டீங்களா? இனிமே தான் சாப்பிடணும். நீங்கள் எந்த ஊர்? நான் பக்கத்து ஊர் தான், அரியலூர் பக்கத்தில் செந்துறை. உங்கள் மாவட்டம் பக்கத்து மாவட்டம். தஞ்சாவூருக்கு திவ்யா ஸ்வீட் ஸ்டாலுக்கு நான் வருவேன் வருஷத்தில் ஒரு டைம். தீபாவளி சீட்டு போட்டிருப்பேன், அங்கே தான் ஸ்வீட் எடுக்க வருவேன். ராஜ்குமார் வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா? இவ்வளோ நேரம் எவ்வளோ மரியாதையாக எல்லோரும் எவ்வளோ சாஃப்டாக ஹேண்டில் பண்ணாங்க. சனி எங்கேருந்து வருது பாரு. அண்ணி நீங்கள் எந்த கடையில் அரிசி? லட்சுமி லட்சுமி அரிசி. ஆய் தங்கம் சாப்பிட்டாச்சாம்மா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேனே. இன்னும் ரெண்டு பேர் லைக் போடுங்க, லைவை முடிச்சிடுறேன். என் வீட்டில் தினமும் மீன் மீன் சாப்பாடு. நீங்கள் வந்தால் சமைச்சி தாங்க உங்கள் கையில். ம் ம் என்னை பற்றி கேட்கவே மாட்டீங்க. உங்களை பற்றி தான் கேட்டேன். எப்படி இருக்கீங்க ராஜ்குமார்? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களான்னு. பின்னாடி என்ன சத்தம்? பின்னாடி ஒரு சத்தமும் இல்லையா, ஃபேன் ஓடுற சத்தம் தான் கேட்குது. பின்னாடி டிவி தான் இருக்குது. இன்னும் ரெண்டு லைக் போடுங்க, நான் லைவை முடிச்சிடுறேன்.